80 கோடி ரகசிய டீல், திமுக பற்ற வைத்த நெருப்பு. 24 மணி நேரத்தில் mk.stalin முகத்தில் கரி பூசிய அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் IPS ஆக பணியாற்றிய காலத்திலிருந்து இப்போது வரை நேர்மையாக மட்டுமே செயல்பட்டு வருகிறார். அதனால்தான் அவரது பேச்சில் எப்போதுமே வெளிப்படைத்தன்மை இருந்து வருகிறது. என்றாலும் அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவரது இமேஜை கெடுக்க வேண்டும் என்பதற்காக திமுகவினர் கடந்த சில தினங்களாக திட்டமிட்டு ஒரு வதந்தியை பரப்பி வந்தார்கள். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் இடையில் ஏற்கனவே மோதல் இருந்து வந்ததால் அவரை முதலமைச்சராக விடவே கூடாது என்பதற்காக திமுக இடத்தில் அண்ணாமலை ரகசிய டீல் போட்டிருப்பதாக ஒரு பொய் செய்தியை திமுகவினரே திட்டமிட்டு பரப்பி வந்தார்கள். அதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாஜகவினர் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமையாகும். கட்சி மேலிடத்தின் இந்த கட்டளையை நாம் அனைவரும் நிறைவேற்ற வேண்டும் என்று அண்ணாமலை மேடைகளில் பேசுகிறார். ஆனால் அவரை பொறுத்தவரை வெளியில்தான் அப்படி பேசுகிறார். உள்ளுக்குள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராகவே விடக்கூடாது என்பதுதான் அவரது எண்ணமாக இருக்கிறது. அதற்காக திமுக இடத்தில் அவர் ரகசிய டீல் போட்டுள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்பதற்கான வேலைகளிலும் அவர் ஈடுபட்டுள்ளார். அதனால்தான் OPS TTV தினகரனை முதல் கட்டமாக கூட்டணியிலிருந்து வெளியேற்றினார் அண்ணாமலை. அடுத்தபடியாக அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளும் குண்டு வைக்கப் போகிறார். இதனால் இந்த கூட்டணி விரைவில் உடைய போகிறது. இப்படி அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பதற்காக திமுக இடத்தில் 80 கோடி ரூபாய் ரகசிய டீல் போட்டிருக்கிறார் அண்ணாமலை. இதற்காக பல ஏக்கரில் அவருக்கு திமுக நிலங்களை கொடுத்திருக்கிறது. இந்த நிலங்களை பதிவு செய்வதற்காக அவர் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு கூட செல்லவில்லை. அதிகாரிகளை அவரது வீட்டுக்கே வர வைத்து கையெழுத்து போட வைத்துள்ளார்கள். இப்படி தன்னை பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து டெல்லி மேலிடம் நீக்கிவிட்டதால் இந்த கூட்டணியை வெற்றி பெறவிடக்கூடாது என்பதற்காக திமுக பக்கம் அண்ணாமலை சாய்ந்து விட்டார் என்று திமுகவினர் சோசியல் மீடியாவில் திட்டமிட்டு ஒரு வதந்தியை கொளுத்தி போட்டு வந்தார்கள். குறிப்பாக அண்ணாமலைக்கு கட்சி மேலிடத்திடம் பாஜக தொண்டர்கள் மத்தியிலும் கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று இப்படி ஒரு வேலையை திமுக செய்து வந்தது. இதனால் கடும் கோபத்துக்கு ஆளான அண்ணாமலை நேற்று மாலை அவசர கதியில் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில், கடந்த ஜூலை 18ஆம் தேதி நான் ஒரு விவசாய நிலத்தை வாங்கியிருப்பதாக தொடர்ந்து சோசியல் மீடியாவில் சிலர் செய்தி பரப்பி வந்தார்கள். குறிப்பாக கூட்டணியை உடைப்பதற்காக ஒரு பிரதான கட்சியிடம் நான் லஞ்சம் பெற்றதாகவும் கூறினார்கள். ஆனால் நான் நிலம் வாங்கியது உண்மை. ஆனால் யாரிடத்திலும் எதற்காகவும் லஞ்சம் வாங்கி வாங்கவில்லை. இந்த நிலத்தை என்னுடைய மனைவியின் சேமிப்பு மற்றும் அரசாங்கத்திடம் கடன் பெற்றுதான் நான் வாங்கியிருக்கிறேன். கடந்த 2 மாதங்களாக வங்கிக்கு வட்டி செலுத்தி வருகிறேன். அதனால் தான் நிலம் வாங்கியதாக குறிப்பிட்ட ஏரியாவின் பத்திரப்பதிவு அலுவலகத்தை விசாரித்தால் இந்த நிலம் யாரிடமிருந்து யாருடைய பெயருக்கு எவ்வளவு தொகையில் மாற்றப்பட்டது என்பது குறித்த அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த நிலமானது கடந்த ஜூலை 10ஆம் தேதி காலப்பட்டி பத்திரவரக்கத்தில் எனது மனைவி அகிலாவுக்கு என்னுடைய பவர் ஆஃப் அட்டர்னி வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த இடத்தை பதிவு செய்வதற்கான முத்திரைத்தாள் கட்டணம் 40,59,250 ரூபாய் கொடுத்திருக்கிறேன். மேலும் மத்திய அரசின் PMEGP திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்காக கடனுக்காகவும் விண்ணப்பித்திருக்கிறேன். அது தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. அதனால் அடுத்த ஆண்டு என்னுடைய வருமான வரி அறிக்கையில் நிச்சயமாக இவை அனைத்தும் இடம்பெறும். இதுதான் நான் வாங்கிய முதல் மற்றும் ஒரே ஒரு அசையா சொத்து என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு நம்முடைய இளைஞர்களின் தொழில் ஆர்வத்தை ஊக்குவிப்பதற்காக ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு உதவி செய்ய இந்த நிறுவனத்தை தொடங்குகிறேன். நானும் என்னுடைய மனைவியும் புகழ்பெற்ற ஒரு நிறுவனத்தில் வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். அதனால் தற்போது எனது குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக சட்டத்திற்கு உட்பட்டு இந்த வணிக முன்னெடுப்புகளை செய்து வருகிறேன். ஆனால் இதில் சில ஆர்வ கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, என்னுடைய இத்தனை ஆண்டுகால வாழ்க்கையில் நேர்மை, உண்மையை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறேன். ஆனால் சிலர் என் மீது காழ்ப்புணர்ச்சி சந்தேகம் வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய மரியாதை கலந்த நன்றி. குறிப்பாக சிலர் மற்றவர்களை பற்றி தவறான செய்தி பரப்புவதிலேயே நேரத்தை செலவிட்டு வருகிறார்கள். அவர்கள் இனிமேலாவது வெட்டியாக நேரத்தை செலவிடாமல் உருப்படியாக ஏதாவது செய்யட்டும் என்பதற்காகவே இன்று இந்த விளக்கத்தை நான் கொடுத்திருக்கிறேன் என்று அண்ணாமலை அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த வகையில் தன்னை பற்றி கடந்த சில தினங்களாக வெளியாகி வந்த தவறான வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ள அண்ணாமலை தற்போது தான் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பதையும் தெரிவித்திருக்கிறார். இதனால் அடுத்தபடியாக அரசியலில் பயணித்துக் கொண்டே தொழிலதிபராகவும் அண்ணாமலை தனது பயணத்தை தொடருவார் என்பது இதன் மூலம் உறுதியாகியிருக்கிறது. அடுத்த செய்தி, அண்டர் கிரவுண்ட் டீலிங். அதிமுகவின் 9 அமைச்சர்களை காப்பாற்றி வரும் mk.stalin. தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை ஒரு முறை கூட திமுக 2 முறை தொடர்ச்சியாக ஆட்சி செய்ததில்லை. அதை இந்த முறை எப்படியும் மாற்றி காட்ட வேண்டும் என்று mk.stalin திட்டம் தீட்டி வருகிறார். அதற்காக எதிர்க்கட்சிகளை பலவீனப்படுத்தும் வேலைகளில் அவர் படுதீவிரம் காட்டி வருகிறார். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தது மு.க.ஸ்டாலினுக்கு முதல் அதிர்ச்சியாக அமைந்தது. காரணம், இந்த கூட்டணிக்கு இன்னும் சில முக்கிய கட்சிகள் சென்றுவிட்டால் திமுகவின் நிலைமை கவலைக்கிடமாகிவிடும். அதன் காரணமாக இப்போது அதிமுக புள்ளிகளை சந்திக்காமல் பலவீனப்படுத்த மேடைகளில் mk.stalin இறங்கியிருக்கிறார். அதாவது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி, வீரமணி, விஜயபாஸ்கர், சேவூர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட 9 அமைச்சர்கள் முந்தைய ஆட்சி காலத்தில் மிக கடுமையாக ஊழல் செய்தவர்கள். அவர்கள் அரசு அதிகாரிகள் யார் யாரிடம் எல்லாம் டீல் போட்டு ஊழல் செய்தார்கள் என்பதை தான் ஆட்சிக்கு வந்ததும் பட்டியல் போட்டு எடுத்துவிட்டார் mk.stalin. அதோடு கோடநாடு விவகாரத்திலும் எடப்பாடி பழனிசாமியை கூண்டில் ஏற்ற வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆனால் இப்போது வரை அது குறித்து அவர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதற்கு என்ன காரணம் என்றால், அதிமுகவினரை சிறையில் தள்ளி பழிவாங்குவதை விட அவர்களை பிளாக்மெயில் செய்து அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டு திமுகவுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அந்த வகையில் அதிமுகவின் 9 மாஜி அமைச்சர்கள் தற்போது mk.stalin கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளார்கள்.
அவர்களது ஊழல் குறித்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலம் அமலாக்கத்துறைக்கு தகவல் கொடுத்து ரெய்டு நடத்த வைத்த ஸ்டாலின் இன்னொரு பக்கம் அவர்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து காப்பாற்றியிருக்கிறார். இது அனைத்தையும் மு.க. ஸ்டாலின் மருமகன் சபரீசன் செய்து முடித்திருக்கிறார். இப்படி தங்களை ரெய்டிலிருந்து மு.க. ஸ்டாலின் காப்பாற்றியதால் அதிமுகவின் இந்த 9 அமைச்சர்களும் தற்போது அவரது கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட்டார்கள். குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் போது இவர்களை திமுகவுக்கு கொண்டு வந்து திமுக சார்பில் போட்டியிட வைக்கவும் திட்டமிட்டுள்ளாராம். இதற்கான அனைத்து ரகசிய டீலிங்கையும் மு.க. ஸ்டாலின் மருமகன் சபரீசன் போட்டுள்ளாராம். அதனால்தான் இவர்களெல்லாம் தற்போது எடப்பாடி மீது அதிருப்தியில் இருப்பதாக செய்திகள் வெளியிட்டு வருகிறார்கள். மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அதிமுக தவிர இன்னொரு கட்சியை எக்காரணம் கொண்டும் ஆட்சிக்கு வரவே விடக்கூடாது என்ற நோக்கத்திலும் பாஜக மட்டுமின்றி விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் திமுக இந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்துவிட்டால் அது திமுகவுக்கு பேராபத்து. அதேபோல் விஜய் போன்றவர்கள் அரசியலில் வெற்றி பெற்றுவிட்டால் அது எதிர்காலத்தில் உதயநிதிக்கு மிகப்பெரிய சிக்கலாகிவிடும். அதனால் அதற்கு நாம் வழிவிடவே கூடாது. அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி பொது செயலாளராக இருந்தால் அவரை எளிதாக நாம் வீழ்த்தி விடலாம் என்பதற்காகவே இப்போது அதிமுகவின் மாஜிகளை காப்பாற்றுவது போல் செயல்பட்டு அவர்களை தங்களது ஆதரவாளர்களாக பயன்படுத்திக் கொள்ளவும் திட்டமிட்டு வருகிறாராம். அந்த வகையில் தொடர்ச்சியாக 2 முறை திமுக ஆட்சி அமைக்காத நிலையில் இந்த முறை அதை எப்படியேனும் செய்து காட்டிவிட வேண்டும் என்பதற்காகவே அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை எடுக்காமல் அவர்களுடன் அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டு வைத்துள்ளார் மு.க. ஸ்டாலின்.
அமெரிக்காவுக்கு மேலும் அதிர்ச்சி கொடுத்த india. ரஷ்யாவிடமிருந்து india கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்க அதிபர் donald trump இந்திய பொருட்களுக்கு 25% வரி மட்டுமின்றி கூடுதலாக 25% அபராத வரியும் விதித்து வருகிறார். அதோடு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை india நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறி வருகிறார். என்றாலும் india அதற்கு அடிபணியவில்லை. கடந்த ஜூலை மாதம் 28,000 கோடிக்கு ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கிய india கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 30,015 கோடி ரூபாய் அளவுக்கு வாங்கியிருக்கிறார்கள். இதையடுத்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் india, china நாடுகளுக்கு 100% வரி விதிக்க வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு america வலியுறுத்தி வருகிறது. என்றாலும் இந்தியாவும் சீனாவும் அதற்கு இப்போது வரை செவி சாய்க்காமல் வழக்கத்தை விட அதிகமான கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி அமெரிக்காவுக்கு மேலும் மேலும் அதிர்ச்சியை கொடுத்து வருகிறார்கள்.